பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது ஓசியா அதிகாரம் பத்தாவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்தாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாய் இருக்கிறது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரை தேட நமக்கு காலமாய் இருக்கிறது. அவரை தேடக்கூடிய காலமாய் இருக்கிறது இது. ஆகையால் நீதிக்கென்று விதை விதையுங்கள். நீதிக்கென்று, அநியாயத்துக்கென்று அல்ல, நீதிக்கென்று விதையுங்கள். நீங்கள் நீதிக்கென்று விதைகளை விதைக்கின்ற வேளையில அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் எவ்வளவோ நான் நன்மையான காரியங்கள் நான் செய்தேன், ஆனா எனக்கு இன்னும் எனக்கு பலன் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்க ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இது ஆண்டவருடைய காலமாக இருக்கிறது. நீங்க விதைத்த விதைக்கு அதனுடைய பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. நீதிக்கென்று நீங்க விதைச்சிருக்கிறீங்க. ஏசப்பா, நான் நன்மையான காரியங்கள் தானே ஏசப்பா நான் செஞ்சேன், ஏன் எனக்கு இவ்வளவு போராட்டங்கள், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க செஞ்ச அந்த நன்மைக்கு ஏதுவானபடி உங்களுடைய அறுப்பு இருக்கும், அறுப்பு இருக்கும். அவரை தேடக்கூடிய காலமாக இருக்கிறது. அவரை தேடக்கூடிய காலமாக இருக்கிறது. அவரை தேடுகின்ற வேளையில அறுப்பானது இன்னும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நீதிக்கென்று தான் நான் விதைச்சிருக்கிறேன், அப்ப அதன் பலன் குறைவா இருக்குமா? பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, சஞ்சலம் அடையாதீர்கள், தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு பலன் தருகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய அறுப்பை நீங்களே அதை அனுபவிப்பீங்க. உங்க குடும்பம் அதை அனுபவிக்கும். நீங்க உங்க சந்ததி எல்லாருடைய பலனை புசிப்பீர்கள். அவரை தேடக்கூடிய காலமாக இருக்கிறது. அவரை தேடுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்க வீட்டார் ரட்சிக்கப்படுவீங்க. நீங்க நன்மையை நீங்க புசிப்பீங்க. கர்த்தர் மேன்மேலும் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென். வாங்க ஜெபம் செய்யலாமா? நேசிக்கிற அன்பு தகப்பனே, ஏசப்பா, நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நீதிக்கென்று விதை விதையுங்கள். ஆமாண்டவரே, நன்றி செலுத்து. தயவு கொத்தாய் அறுப்பு அறுங்கள். ஆமாண்டவரே, நாங்கள் நீதியை விதைக்கின்ற பொழுது அதனுடைய பலனை நாங்கள் அனுபவிக்கிறோம். அதனுடைய அறுப்பு எங்களை மகிழ்விக்கிறது அப்பா. அதனுடைய பலன் வருகின்ற பொழுது நாங்கள் ஆண்டவரே சந்தோஷத்தினால் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம். சீக்கிரமா தாங்க ஐயா. ஆமாண்டவரே, நாங்கள் உம்மை தேடிக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு பலன் தாங்குற ஏசப்பா. நாங்கள் சோதனைப்பட்ட வேளையிலையும் வேதனைப்பட்ட வேளையிலையும் தேவன் எங்களை கை தூக்கி நீங்க உயர்த்தினீங்களே, அது போல அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய பலனை எங்களுக்கு தாங்கப்பா.
ஆமாண்டவரே, பலப்படுத்துங்க. மென்மேலும் எங்களுடைய கைகளை திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க கைகளை நெகிழ விடாதீர்கள்னு சொன்னீங்களே, உங்களுடைய பலன் வருகிறதுன்னு சொன்னீங்களே, இப்பொழுது கூட இப்பொழுதே ஆண்டவர் இந்த பலன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரப்போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எடுத்து பயன்படுத்துங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் பிள்ளைகளை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். கனியினாலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட, உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டா இருக்கும் சொன்னீங்களே. ஆமாண்டவர், நீதிக்கென்று விதைச்சிருக்கிறாங்க. ஆமாண்டவர், இந்த பிள்ளைகளுக்குடைய அறுப்பை நீங்க விசேஷித்த விதமாய் ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ப்பார்கள் நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லா நமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.